ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ நான் சொல்ல போகிறது பள்ளி மாணவர்களுக்கான ஒரு அ, போட்டி தான். இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா அ, திருக்குறள் போட்டி, திருக்குறள் முற்றோதல் அப்படின்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் இந்த போட்டி வந்து அ, தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடைபெற்றுட்டு வருது. அந்த வகையில் இந்த வருஷமும் இந்த திருக்குறள் முற்றோதல் போட்டிக்காக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. போட்டியில் பங்கேற்கிறவங்க ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் முழுமையாக ஒப்பிக்கக்கூடிய திறன் பெற்றவர்களாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் எந்த இயல், அந்த இயலுடைய நம்பர், எந்த அந்த இயலில் எந்த அதிகாரத்தில் இருக்குது, அந்த அதிகாரத்தோடைய நம்பர் என்ன, அந்த அதிகாரத்தினுடைய பெயர், எத்தனையாவது குறள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறளுடைய நம்பர், இது எல்லாத்தையுமே வந்து தெரிவிக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் அதுக்கான அந்த திருக்குறளை சொல்லும் அஹ், திறன் பெற்றவர்களாக இருக்கணும். அந்த நம்பர், அதாவது அவங்க வந்து ஒரு திருக்குறள் நம்பர் சொல்கிறாங்களா, அந்த நம்பரோடைய திருக்குறள் என்ன அப்படிங்கிறத சொல்லணும். அவங்க வந்து அதிகாரம் சொல்கிறாங்கன்னா அப்போ அந்த அதிகாரத்துலேருந்து திருக்குறளை சொல்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி எப்படி கேட்டாலும் வந்து திருக்குறளை சொல்லக்கூடிய திறன் பெற்றவர்களாக இருக்கணும். அதே போல் திருக்குறளினுடைய அடைமொழிகள், சிறப்பு பெயர்கள், அஹ், திருக்குறளினுடைய சிறப்புகள், இது எல்லாத்தையும் வந்து அவங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். அஹ், திருக்குறளினுடைய பொருளை அறிந்திருத்தல் வந்து அஹ், அது கூடுதல் தகுதியாக வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போட்டியில் கலந்துக்கிற மாணவர்கள் திறனறி குழுவினரால் திறனாய்வு செய்து தகுதி பெற்றவர்கள் தெரிவு செய்யப்பட்டு அஹ், பரிசு பெறுவதற்கு அரசுக்கு பரிந்துரைக்கப்படுவர்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் ஒப்புவிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திருக்குறள் முற்றோதல் பாராட்டு பரிசு தொகையாக பதினஞ்சாயிரம், அதுக்கப்புறம் வந்து ஆஹ், பாராட்டு சான்றிதழும் வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற பள்ளி மாணவ மாணவியர் இந்த போட்டியில் பங்கேற்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த பரிசை பெற்றவங்க மீண்டும் இந்த போட்டியில் பங்கேற்கக்கூடாது. போட்டியில் பங்கேற்க விரும்புகிற மாணவ மாணவியர் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியரகத்தின் மூணாவது தளத்தில் இயங்குகிற தமிழ் வளர்ச்சி உதவி இயக்குனர் அலுவலகத்தில் விண்ணப்ப படிவத்தினை நேரில் போயிட்டு வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய வலைத்தளத்தில் வலைத்தளம் கொடுத்துருக்காங்க. H T T P S slash slash Tamil வளர்ச்சி திருரை dot T N dot G O V dot in சொல்லிட்டு இந்த முகவரி. இதில் போய்ட்டும் நீங்கள் வந்து அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை பற்றி உங்களுக்கு அதிகமான விவரங்கள் இல்லை சந்தேகங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. லேண்ட்லைன் நம்பர் தான் zero four three six two two seven one five three zero. இந்த நம்பருக்கு வந்து தமிழ் வளர்ச்சி உதவி இயக்குனர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகமோ எதுவோ இருந்தாலும் நீங்கள் வந்து தெளிவுபடுத்தி கொள்ளலாம். விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் வந்து நவம்பர் முப்பது நவம்பர் முப்பது நிறைவு செய்யப்பட்ட விண்ணப்பங்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இயங்கி வரக்கூடிய தமிழ் வளர்ச்சி உதவி இயக்குனர் அலுவலகத்தில் அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவரான திரு தீ தீபக் ஜேக்கப் இவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ திருக்குறளில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அண்ட் திருக்குறள் நல்லா வந்து கற்றுக்கிட்டு இருக்கிற ப பள்ளி மாணவர்கள் வந்து பள்ளி மாணவ மாணவியர்கள் இந்த காம்படிஷனில் கண்டிப்பாக கலந்துக்கலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக தான் இருக்கணும். அதே போல் ஏற்கனவே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க ப்ரைஸ் வின் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க திரும்பவும் இந்த காம்படிஷனில் பங்கேற்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாராட்டு பரிசு தொகை வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் ப்ளஸ் சர்டிஃபிகேட்டும் வந்து கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது திருக்குறள் இந்த மாதிரி பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். Thank you.